உங்களுக்கு பிரச்சனைகள் திடீர்னு வரும்போது உங்களால தாங்க முடியாத அளவுக்கு துன்பங்கள் வரும், கண்ணீர் வரும். இதை மறுக்கல. இதனால வாழ்க்கையில நமக்கு லாபமா அப்படின்னா நஷ்டம். ஏன்னா நெகட்டிவிட்டி உள்ளே வரும்போது நம்மளோட ஆற்றல்கள் அத்தனையும் வீணாகுது. மனசு சரியில்லைன்னா உடம்புல பிரச்சனைகள் இருக்கு. இப்போ மனசு நெகட்டிவிட்டியை வெளிப்படுத்தும் போது எல்லாமே இங்கே பாழாகுது. அப்போ அது வெளிப்படுத்தாம இருக்கவும் முடியாது, அது வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். அப்ப வெளிப்படுத்தும் போது நாம செய்யக்கூடிய ஒரு வழிமுறைகள் இங்க தெளிவா சொல்லியிருக்கோம். 1 மணி நேரம் உங்க மனசை சாந்தமாக்க இந்த பயிற்சி ரொம்ப முக்கியம். இத எப்பெல்லாம் உங்களுக்கு மன கஷ்டமா இருக்கோ, துயரமா இருக்கோ, பயமா இருக்கோ, பதட்டமா இருக்கோ, இல்ல எந்த எதிர்மறை எண்ணங்களால நீங்க தாக்கப்படுறீங்க அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களோ, அப்பெல்லாம் இந்த 1 hour நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா சரி, அடுத்த 10 நிமிஷத்திலேயே உங்களுக்கு மனநிலையில ஒரு பெரிய நம்பிக்கையும் ஒரு தெய்வீக சக்தியும் உங்களுக்கு இதுல நிச்சயமா கிடைக்கும். இதை கன்ஃபார்ம் பண்ண ஒரு ஆதாரம் தான் இந்த ஆடியோவில நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ நம்பி கேளுங்க, சந்தோஷமா வாழுங்க. இதுல நம்பிக்கை வரும் அப்படின்னா நீங்க ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
omsairam, omsairam, omsairam. AnbeSai, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, சாயப்பா இல்லாம நாம இல்லை, நாம இல்லாம சாயப்பா இல்லை. எந்த சூழ்நிலையிலும் அவர் நம்மளை கைவிடப்படுவதே இல்லை.
கடவுளோட பலம் ஒரு மனுஷனுக்கு குறைஞ்சிடுச்சுன்னா அவன் வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளை அவன் எதிர்கொள்ள நேரிடும். அதை எதிர்க்க அவனுக்கு பலம் இல்லாம போயிடும். உங்களுக்கு எப்பெல்லாம் பலம் குறைஞ்சிருக்குதோ, எப்பெல்லாம் நீங்க பலகீனத்தால எதுவுமே செய்ய முடியாத அளவுல இருக்கீங்களோ, அதை நீங்க உணரும் நேரம் ஒரு விஷயத்தை செய்யுங்க. ஒரு 20 நிமிஷத்துல இருந்து ஒரு மணி நேரம் கூட வச்சுக்கலாமே. அவரை மட்டும் தியானிங்க. அவர் உங்களுக்கு செஞ்சதை எல்லாம் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. சாய்பாவை நினைச்சாவே பலம். அப்போ ஒரு 30 நிமிஷத்துல இருந்து ஒரு மணி நேரம் எப்பெல்லாம் பலகீனமா இருக்கீங்களோ அப்பெல்லாம் நீங்க ஒரு தனி அறையில சோஃபாவிலையோ இல்ல சேர்லயோ இல்ல கீழே உட்கார்ந்தோ கண்களை மூடி அவரை தியானிக்கணும். தியானிக்கும் போது உங்களுடைய சக்திகள் பெருகுது. ஏன்னா உங்க அமைதி கிடைக்குது, புலம்பல்கள் இல்லை, உங்க புத்தியும் மனசும் ஒரு நேர்கோட்டில் இருக்கு. அதுல பலவிதமான பலம் வாய்ந்த விஷயங்கள் நடக்குது. என்னைக்கு நம்ம மனசை அலைப்பாய விட்டுக்கிட்டே இருக்கோமோ அன்னைக்கு நம்மளோட ஆற்றல் அப்படின்ற ஒண்ணு இருக்கு பாருங்க, சக்தி, அது லாஸ் ஆகுது. கோவப்படும் போதோ, அதிகமா பேசும்போதோ, இல்ல அதிகமா அழும்போதோ, இல்ல அதிகமா புலம்பும் போதோ நீங்க சக்தி இல்லாத மனிதர்களா இருப்பீங்க. ஏன்னா நெகட்டிவிட்டி உங்களை சூழ்ந்துடுச்சுன்னா உங்களுக்கு உங்க உடம்புல பலம் இல்லாததை நீங்க நிச்சயமா தெரிஞ்சுக்கலாம். அப்ப பாசிட்டிவிட்டினா இதுக்கு எதிர்மறை. கோபப்படாம, புலம்பாம, அழாம, அதிகமா பேசாம, நாம உண்டு, நாம நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களுடைய அந்த பாசிட்டிவிட்டி அதிகரிக்குது. அப்ப எப்படி பேசாம இருக்க முடியும்னா கண்களை மூடணும், உட்காரணும், இவ்வளவுதாங்க. இதை தான் நம்ம தியானம்னு சொல்றோம். ஸோ தியானம் காலையில சாயந்தரம் இது தினமும் பண்ணக்கூடியது. இதை தாண்டியும் உங்களுக்கு ஒரு விதமா டயர்ட்னஸ் இருக்கு. ஸோ உடல் ரீதியா பிரச்சனை இருக்கு, தலைவலி, இல்லை உடம்பு வலி, இல்லை முதுகு வலி, இந்த மாதிரி வலிகள், உடல் ரீதியான பிரச்சனைகள், இதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். இது வெளியில எல்லாருக்குமே தெரியும். தலைவலினா என்ன ஆகும், ஏதாவது இழைச்சி போடலாம்.
உடல் வலினா கேஸ்ட்ரிக்கா ஏதாவது சம்திங், அது உங்களுக்கே தெரியும். ஆனால் மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அது ரொம்ப வேதனை கொடுக்கக்கூடியது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் தொடர்ந்து நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு நீங்கள் யோசிக்கிறீங்க. நீங்கள் யோசிக்கும் போது தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நடந்த நீங்கள் எதிர்பார்க்காத சம்பவங்கள் திரும்ப திரும்ப வந்து உங்களை தொல்லை பண்ணும். அப்போ தொல்லை பண்ணும்போது நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் ஒன்றே ஒன்று தான். அது தொல்லை பண்ணுதுன்றதுக்காக நாம் அதை நினைச்சோம் அப்படின்னா நம்மளுடைய எனர்ஜி, உடம்போட எனர்ஜி லாஸ் ஆகும். அப்போ எந்த வேலையும் உங்களால் சிறப்பாக செய்ய முடியாமல் போயிடும். எந்த வேலையும் செய்ய முடியாது. ஏன்னா உடம்பு ரீதியாக நீங்கள் சோர்வாயிட்டீங்க, ஏன்னா மன ரீதியாக நீங்கள் பாதிச்சதால. ஸோ எங்கே பாதிச்சா எங்கே நிற்குது பாருங்க. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன உதாரணம். காலில் இருக்கக்கூடிய கட்டை விரல்ல அடிபட்டுச்சுன்னா நம்ம கண்களில் கண்ணீர் வருது. எங்கேயோ அடிபட்டதுக்கு கண்ணு கலங்குது. காலு ஒரு உறுப்பு, கண்ணு ஒரு உறுப்பு. அது போலதான் மன ரீதியா நாம பாதிக்கப்படும் போது உடல் ரீதியாகவும் நாம பாதிப்பு அடைகிறோம். ஒரு சாய்ராம் இன்னைக்கு காலையில என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, ஆனா எனக்கு ஒரு மணி நேரமா பைத்தியம் பிடிக்குது, நான் பாட்டுக்கும் நல்லா தான் இருக்கேன், மனசை நினைக்க கூடாது அப்படின்னு நீங்க நிறைய ஆடியோல சொன்னதால நான் நினைக்கல, ஆனாலும் எனக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு, நான் என்ன பண்றது, ஏதாவது இன்ஸ்டன்டா சொல்லுங்க, ஏன்னா எனக்கு அடுத்தடுத்த இடம் வேலை இருக்கு, நான் எனக்கு இந்த மாதிரி தாட்ஸ் எனக்கு வந்துருச்சுன்னா நான் ரொம்ப அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு மேல ஆகும் அப்படின்னு. என்னடா இவங்க திடீர்னு இப்படி கேட்கறாங்க, இன்ஸ்டன்டா கேட்கறாங்களே அப்படின்னு என்னால அவங்க சொல்ல சொல்ல எனக்கு இந்த சிந்தனை ஓடுது. அவங்க கேட்கறாங்க, அப்போ ரொம்ப படபடப்பா கேட்கறாங்க. நான் சட்டுன்னு சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், அம்மா நீங்க ஒண்ணுமே இல்லை, நீங்க எங்க இருக்கீங்க? ஆனா வீட்டுல. உங்களுக்கு தனி ரூம் இருக்கா? இருக்குண்ணா. நீங்க அங்க போய் கண்களை மூடி ஒரு 15 நிமிஷம் நல்லா மூச்சை உள்ள இழுத்து வெளியே விடுங்க. அடுத்த 15 நிமிஷம் வலுக்கட்டாயமா மூச்சை இழுத்து வெளிவிடவும் வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா அந்த மூச்சை கவனிங்க. அடுத்த 15 நிமிஷம் சாயப்பாவை மனசுல நினைச்சுக்கோங்க. அடுத்த 15 நிமிஷம் மனசு எங்கேயோ போகட்டும் அப்படி விட்டுருங்க. இந்த ஒரு மணி நேரம் செஞ்சுட்டு உங்க ரிசல்ட்டை என்கிட்ட கொடுங்க அப்படின்னு. அடுத்த 1 hour செஞ்சுட்டு கரெக்டா, ஆனா இப்பதான் முடிச்சேன், நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. 1 மணி நேரம் முடிச்சுட்டு நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி சரி அண்ணாவுக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஆடியோ அனுப்பலாம் அப்படின்னு பார்த்தா 1 மணி நேரத்துக்கு முன்னாடி நானா இப்படி இருந்தேன், இப்போ இப்படி இருக்க ஒரு பெருசாக ஒரு எனர்ஜி எனக்கு கிடைச்சிருக்குதுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எனக்கு பழைய நினைவுகள் வந்துடுச்சுன்னா எனக்கு ஒரு நாள் மினிமம் இல்லை மேக்சிமம் 7 நாள் 8 நாள் ஆகும். ஆனால் இதுலேருந்து நான் மீண்டு வந்துட்டேன் அப்படின்னு. அப்போ சாயப்பாவுடைய உணர்வுகள் நம்மக்கிட்ட இருக்கணும். ஸோ பழைய நினைவுகள், பழைய சம்பவங்கள் நம்மளை நோக்கி வரும்போது சாயப்பாவோட உணர்வுகள் நம்மளை விட்டுட்டு போற மாதிரி இங்கே பொறுத்த வரைக்கும். அதுக்காக அது ஏன் போகுதுன்னு கேட்கக்கூடாது. போனதை திருப்பி வர வைக்கிறது தான் நம்ம புத்திசாலித்தனம். நம்ம புத்திசாலித்தனம் எது? போனதை திருப்பி வர வைக்கிறது. ஏன் போச்சு, எதுக்கு போச்சு, நான் சாயப்பாவை நினைக்கலையா, நான் நினைச்சிட்டு தானே இருக்கேன் 24 மணி நேரமும், அப்புறம் ஏன் இப்படி நடக்கணும், இதை பேசுறதுக்காக இங்க வரல. சரி போயிடுச்சா திருப்பி கூப்பிடுவோம். அப்ப திருப்பி கூப்பிடுறதுக்கு தான் இந்த மாதிரியான முறைகள். இதை நீங்களும் முயற்சிகள் செஞ்சு பாருங்க. எல்லாத்துக்கும் பொறுமை வேணுங்க, பொறுமை வேணும். முதல்ல பொறுமை வேணும். பொறுமை இருந்தா மட்டும்தான் எல்லாமே நீங்க நினைச்சது ரொம்ப சந்தோஷமா நடக்கும். அதனால இதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கிட்டு உங்களுடைய லைஃபை நீங்க ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். இந்த முறைய நாம எப்பப்பெல்லாம் மனசுல கஷ்டங்கள் இருக்கோ அப்பெல்லாம் செய்யணும். ஸோ தலைவலி வந்தவனுக்கு தலைவலி மாத்திரை, வயிறு வலி வந்தவனுக்கு வயிற்று வலி மாத்திரை. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் இது மாதிரி சில நன்மைகளும் தீமைகளும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். நன்மைகள் வந்தால் சந்தோஷம், தீமைகள் வந்துச்சுன்னா மனசை கலங்க விட்டுறாதீங்க. அப்பதான் நம்ம இன்னும் உறுதியா இருக்கணும். ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி உக்காந்துட்டோம் அப்படின்னாவே நமக்கு அந்த இடத்துல பிரச்சனைகள் உருவாக போகுதுன்னு அர்த்தம். ஆனா நீங்க நடமாடிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் இல்லைன்னு அர்த்தம். பெரியவங்க சொல்லுவாங்க, நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். என்னன்னா லைட்டா ஃபீவர் இருந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. நீங்க எத்தனை பேருக்கு இதை தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல.
அம்மா அத்தை இவங்கெல்லாம் சொல்லுவாங்க லைட்டாக ஃபீவர் இருக்குன்னு. நான் சொல்லுவேன், கொஞ்சம் தூங்கலாம்ல, மாத்திரை போட்டுக்கலாம்ல அப்படின்னு. உடனே சொல்லுவாங்க, நான் மட்டும் படுத்து தூங்கினேன்னா ஃபீவர் அதிகமாகும். அப்போ ஃபீவர் அதிகமாகிடுச்சுன்னா உங்களுக்கு யாரு சாப்பாடு செஞ்சு போடுவாங்க? ஸோ பெண்களை விட ஆண்கள் தான் நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு படையெடுப்பாங்க. இப்போ எப்படின்னு தெரியல, பட் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் பெண்கள் அவ்வளோ சீக்கிரம் இது ஹாஸ்பிட்டலோ மெடிக்கல் ஷாப்போ போகிறது இல்லை. ஏன்னா பெண்களுக்கு பயம், எங்கே நம்ம குடும்பத்தை நம்ம வந்து உடம்பு சரியில்லாமல் 2 நாள் 3 நாள் படுத்துட்டோம் அப்படின்னா குடும்பத்தை காப்பாற்றுவது யார்? அதாவது காப்பாற்றணும் என்னதுக்கு, சாப்பாடு போட்டு குடும்பத்தை பார்க்கறது பெரிய விஷயம் இல்லை. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, நடமாடிக்கிட்டே இருப்பாங்க. மற்ற நாளை விட மற்ற நாள் கூட ஒரு மத்தியானம் தூங்குவாங்க. ஆனால் அப்படியும் இல்லை, என்ன பண்ணுவாங்க, மத்தியானம் கூட தூங்க மாட்டாங்க. இதை நான் என் கண்ணுக்கு முன்னாடி பார்த்தது. அதிகபட்சமாக ஒரு மாத்திரை போடுவாங்க, இல்லை 2 மாத்திரை போடுவாங்க, கஞ்சி வச்சு குடிப்பாங்க. ஆனாலும் அதை பார்த்து பயப்பட மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியுது, எனக்கு ஃபீவரு, உடம்பு சரியில்லைன்னா நான் படுத்துட்டேன்னா அடுத்த 2-3 நாளைக்கு எனக்கு ஃபீவர் அதிகமாக வரும், அதனால தான் நான் படுத்து தூங்காமல் நான் பாட்டுக்கும் நடமாடிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி நைட்டு மட்டும் ஒரு மாத்திரை போடுவாங்க. அடுத்த நாள் காலையிலேயே அந்த ஃபீவர் இருக்கும். ஆனால் அதை கண்டுக்க மாட்டாங்க. அதை கண்டுக்காம இருக்கிறதால தான் அவங்களுக்கு ஃபீவர் வரல. கண்டுக்கிட்டாங்கன்னா ஃபீவர் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நம்மளும் பிரச்சனைகளை பார்த்து பயந்து ஒரு இடத்துல உக்காந்துட்டோம்னா அந்த பிரச்சனை நம்ம என்ன செய்யும்னா இன்னமும் அது வேதனையை கொடுக்கும். அப்போ இங்கேயே நம்ம உட்கார தான் போறோம். ஆனா எப்படி உட்கார போறோம்னா, அந்த 1 மணி நேரத்துல நாளா பிரிச்சு நாம இந்த மாதிரியான பயிற்சிகளை நம்ம செய்ய போறோம். இதுக்கு நேரம் காலம் எதுவுமே கிடையாது. காலையில செய்ய வேண்டியது ரெகுலரா ப்ராப்பர் பண்ணிடுங்க, ஈவினிங்கும் ப்ராப்பர் பண்ணிடுங்க. ஆனா இந்த மிடில் இருக்கக்கூடிய நேரத்துல உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா குறைஞ்சபட்சம் அரை மணி நேரம், அதிகபட்சம் 1 மணி நேரம் இதை நீங்க செய்ய ஆரம்பிச்சுட்டா உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜெட்டிக் நிச்சயமா கிடைக்கும். எனிவேஸ், கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அப்ப நிறைய பேர் சொல்றாங்க பிரபஞ்சம் பிரபஞ்சம் பிரபஞ்சம், நீ கேட்டதை எல்லாத்தையும் கொடுத்துடும் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா நியாயமா கேட்கணும். அந்த பிரபஞ்சத்திட்ட போயிட்டு அந்த மூன் அங்க இருக்கு, அது என் கையில வரணும், சூரியன் அங்க இருக்கு, என் கையில வரணும் அப்படிலாம் கேட்டாலும் கொடுக்காது. எது நம்ம தகுதியை அடைவதற்கு உண்டான வழி இருக்கோ அதுதான் அது கொடுக்கும்.
எழுத படிக்க தெரியாதவங்க நான் கலெக்டர் ஆகணும், நான் பிரபஞ்சத்திட்ட கேட்டேன், இன்னொரு 20 வருஷத்துல நான் கலெக்டர் ஆகிடுவேன் அப்படி சொல்லிட முடியாது. அப்போ நீ அதுக்கு தகுந்த மாதிரி நீ தகுதி ஆகணும், நீ நல்லா படிக்கணும், நீ பிரில்லியண்டா இருக்கணும், 24 மணி நேரத்தில் 16 மணி நேரம் படிக்கணும், நீ IAS படிக்கணுன்றதுக்காக உன்னோட முயற்சிகளும் உழைப்புகளும் இருக்கணும். இதையெல்லாம் இருந்துச்சுன்னா நீ பிரபஞ்சத்திட்ட கேட்டால் அந்த பிரபஞ்சம் கொடுக்கும். நீ எதுவுமே பண்ணாம எனக்கு அதை கொடு இதை கொடுன்னா அது கொடுக்காது. அப்ப நாம எது நோக்கி போறோம்? பிரச்சனை இல்லாத வாழ்வு நோக்கி. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? மனசை அமைதிப்படுத்தணும், மனசை நம்பிக்கையை விதைக்கணும், பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியுன்ற ஒரு ஆற்றல் நமக்கு சக்தி இருக்கிறத நாம அறியணும். இதை எல்லாமே நம்ம செஞ்சா கண்டிப்பா அந்த பிரபஞ்சம் எந்த நேரத்துல நீங்க உக்காந்தாலும் சரி அது அது பாட்டுக்கு வேலையை செய்யும். அதான் யூனிவர்ஸோட ரூல்ஸ். நான் PM ஆகணும், ஆகலாம், தாராளமாக ஆகலாம். அதற்குண்டான முயற்சிகள் என்ன, அதற்குண்டான உழைப்புகள் என்ன, இதெல்லாம் நீங்க செஞ்சா கண்டிப்பா ஆகலாம். அதுக்கு உண்டான நேரம் காலம் இதெல்லாம் போதுமானதா இருக்குதான்னு பார்க்கணும். ஏன்னா 20 வயசு 25 வயசுல அவங்க ஆரம்பிக்கிறாங்க, 60ல கிட்டத்தட்ட 40 வருஷம் போராட்டம். சில விஷயங்கள்லாம் நம்ம கண்ணால பார்க்குறோம். அதுக்கு அந்த சூழ்நிலை உங்களுக்கு செட் ஆகுதா, அது கை கொடுக்குமா, அதுக்கு உண்டான வயசு நம்ம கிட்ட இருக்கா, இதை எல்லாமே நாம தெரிஞ்சுக்கணும். நம்மளோட பலம் என்ன, நம்ம பலகீனம் என்ன, இதையெல்லாம் நீங்க உணர்ந்துதான் அதுக்கு தகுந்த மாதிரி வழிகளை நடத்தணும். அப்ப நமக்கு இப்ப என்ன இருக்கோ அதை நாம சிறப்பா செஞ்சாவே போதும். அப்போ உங்களுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு கை கொடுக்கும். இப்ப எனக்கு என்ன வியாபாரம், இந்த வியாபாரம் இன்னும் அதிகமா இன்னொரு பிரான்ச் போடலாம், இன்னும் கொஞ்சம் 2 பேரை போட்டு ஆளை போட்டு வேலை வாங்கலாம். இதுதான் படிப்படியா நான் போகணும். அதை விட்டுட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இடத்துலையும் ஒரு பிரான்ச் போட்டு, ஏதோ வசந்தன் கோ இருக்காங்க பாருங்க, அவங்க சத்யா இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள மாதிரி நான் ஆகணும் அப்படின்னா நான் அதுக்கு உண்டான முயற்சியும் அதுக்கு உண்டான உழைப்பும் அதுக்கு உண்டான மூலதனத்தையும் நான் பெரட்டணும். இதெல்லாம் திரட்டு நான் கண்டிப்பாக ஆகலாம் இல்லையா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், பிரார்த்தனையிலையும் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். நீங்கள் ஆசைப்படுறதுலையும் அதை ஆசைப்பட்டா நடக்குமா, நடப்பதற்கு உண்டான வழிகள் இருக்கா, அதையும் நீங்கள் எல்லாமே கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பிரபஞ்சம் உங்களுக்கு நீங்கள் கேட்காமலே கொடுக்கும். அதை கொடுங்க. ஏதோ ஒரு படத்தில் நான் கோடீஸ்வரன் ஆகணும், நான் லட்சாதிபதி ஆகணும் அப்படின்னு சொல்லி கருணாஸ் என்ன பண்ணுவார், வீட்டு மொட்டை மாடியில் ஒரு காலை தூக்கி நான் அம்பானி ஆகணும், நான் அம்பானி ஆகணும், நான் அம்பானி ஆகணும். என்னையா நீ இப்படி பண்ணுறேன்னா, இல்லை காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு நான் அம்பானி ஆகணும் அப்படின்னு சொன்னால் அது நடக்குமா, அதனால நான் அந்த மாதிரியான விஷயத்த பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. நீ அம்பானி ஆகணும்னா முதல்ல வந்து இப்போ இருக்கிறத நீ சரி பண்ணணும். உன்னோட வியாபாரத்தை எங்கெல்லாம் லாஸாக இருக்கோ அதெல்லாம் நீ லாபத்தை ஆக்கணும். நல்லா உழைக்கணும், அறிவை ஃபுல்லாக பயன்படுத்தணும், சலிப்பு இல்லாமல் இருக்கணும். இதை எல்லாமே நீ செஞ்சிட்டாதான் இந்த இடத்துல நீ பாஸ் ஆகிருக்க. அடுத்த ஒரு வகுப்பு இருக்கு, அதுல நீ பாஸ் ஆகணும். இந்த மாதிரி படிப்படியாக போகணும். ஸோ ஆசைப்பட்டதெல்லாம் நடந்துடுமா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி ஆசைப்பட்டது எதுவும் நடக்கவும் நடக்காது. ஆசைப்பட்டது ஏன் நடக்கும்னா, நீங்க அதற்கு தகுதியானவர்களா இருந்தீங்கன்னா நடக்கும். அதற்கு நீங்க தகுதி இல்லை அப்படி என்றால் அது ஆசைப்பட்டது ஆசைப்பட்டதாவே போயிடும். ஸோ எல்லா விஷயமும் நமக்குள்ள நடக்கும். எல்லா கனவுகளும் நனவாகணும்னா உங்க முயற்சிகளும் உங்க உழைப்புகளும் அந்த பொறுமையும் அந்த நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் எல்லாத்தையும் தாண்டி கடவுளுடைய பலமும் நமக்கு கிடைக்கணும். அதற்கு உரிய வழிகள் என்னவோ அதை மட்டும் நாம பார்க்கணும். இது இப்ப சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சது நடக்குமா நடக்காதா? நடக்கும் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணுங்க, இல்ல அந்த லைக் பட்டன் அமுத்தி விடுங்க. இந்த லைக்கை நான் கண்டிப்பா கமெண்ட் கேட்குற மாதிரி கேட்க போறேன். இனிமே நடக்கும்னா எஸ் நடக்கும், அவ்வளோதான். ஜஸ்ட் ஒரே ஒரு இப்போ ஓட்டு போடுற மாதிரி ஒரு ப்ளஸ் ஓகே. அப்போ பாப்பா ஒரு 50 பேர் நடக்கும்னு சொல்லியிருக்காங்கப்பா. இந்த யாரெல்லாம் நடக்கும்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணுவேன். இப்போ என்னன்னா, அந்த லைக் பண்ணக்கூடிய பட்டனில் நீங்கள் லைக் பண்ணிட்டீங்கன்னா எத்தனை பேர் ரெடியாக இருக்காங்கன்றது நான் தெரிஞ்சுப்பேன். நான் தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் பிரார்த்தனை பண்ணுவேன். சாயப்பா இவங்கெல்லாம் வந்து நடக்கும்னு சொல்லி நம்பிக்கையோட அவங்க வெற்றி சின்னத்தை கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு நடக்கணும். இன்னும் நிறைய பேருக்கு நடக்காதுன்னு நினைச்சு அவங்க எதுவும் பண்ணலை, அவங்களுக்கும் மனசை மாற்றி அவங்களையும் நல்வழிப்படுத்தி அவங்களையும் நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னு. ஸோ யாரெல்லாம் ரொம்ப துரு துருன்னு ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறாங்களோ அவர்கள் வாழ்க்கையில வாழ்வதற்கு தகுதியானவர்கள். அடப்போப்பா, இப்ப பார்த்தாலும் இவர் இதை தான் பேசுவார், முயற்சி பண்ணுன்னு. நான் என்ன முயற்சி பண்ணாமலா இருக்கிறேன்? உழைக்கணும்னு சொல்லுவார், நான் என்ன உழைக்காமலா இருக்கேன்? இப்படின்னு பேசக்கூடியவங்க ஸ்லாங்கும் எனக்கு தெரியும். இவங்க முயற்சி பண்றேன் அப்படின்னாங்கன்னா இவங்க என்ன முயற்சி பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ 1ல இருந்து 10 வரைக்கும் அதுதான் முயற்சின்றது. ஆனா 1வது படிக்கட்டை ஏறி நான் முயற்சி பண்ண நடக்கல, நான் உழைச்சேன் நடக்கல. எங்க முயற்சினா 100% முயற்சிகள், 100% உழைப்பு. அந்த 100% நம்ம டார்கெட் பண்ணாதான் ஒரு 50% நம்ம பண்ணுவோம். இப்போ புக்கை A to Z படிக்கிறாங்க குழந்தைங்க. அப்போ A to Z படிச்சா அப்போ அதுல வர்றது தானே கேள்விகள் கேட்பாங்க, அங்கே இருந்தா பதில் கிடைக்கும். அப்போ ஏன் குழந்தைங்க 60 மார்க் வாங்குறாங்க, 70 மார்க் வாங்குறாங்க, 80 மார்க் வாங்குறாங்க, 100 மார்க் வாங்குறாங்க? மொத்தம் 5 சப்ஜெக்ட்னா 5 சப்ஜெக்ட்லயும் 100க்கு 100 வாங்குறது ரொம்ப ரேர். அதுல என்னன்னா ஒரு சப்ஜெக்ட்ல 100க்கு 100 வாங்கலாம், அதே இன்னொரு சப்ஜெக்ட்ல 100க்கு 80 மார்க். ஸோ புக்கை அப்போ ஃபுல்லாக படிக்கலையா? ஒரு வருஷமா படிக்காம என்ன பண்ணாங்க? படிச்சாங்க இல்லையா? அப்போ 100 மார்க்குக்கு ஸ்கோர் பண்ணி படிச்சதாலதான் நீ 80 மார்க் வாங்கின. 80 மார்க்கை நீ ஸ்கோர் பண்ணி டார்கெட் பண்ணி படிச்சிருந்தா நீ வாங்கியிருக்கக்கூடிய மார்க்கு 50 மார்க்கோ இல்லை 60 மார்க்கோ. ஸோ அப்படிதான் அங்கே நடந்திருக்கும். அப்போ உங்க வாழ்க்கையிலையும் நீங்க முயற்சிகளை நீங்க நிறுத்தாம தொடர்ந்துகிட்டே இருக்க இருக்கதான் உங்க வாழ்க்கையில நீங்க அடைய வேண்டிய இலக்கு இருக்குல்ல, அந்த இலக்கை ஈஸியா அடைய முடியும். இல்லைன்னா அதுலயும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்ப இதை எல்லாமே யோசிச்சு பாருங்க, ஒரு கன்க்ளூஷனுக்கு வாங்க. என்ன பிரச்சனை நமக்கு? எங்க முயற்சிகளை விட்டோம், எங்க உழைக்கிறத விட்டோம், நம்ம என்ன கேட்டோம் கடவுள்கிட்ட, ஏன் அடிக்கடி ப்ராப்ளம் நமக்குள்ள வந்துகிட்டே இருக்குது? ப்ராப்ளம் வரும்போது நம்ம மனநிலை எப்படி இருக்கு, நம்ம எப்படி ட்ரீட் பண்றோம், நாம பதட்டமா இருக்கோமா இல்லை அமைதியா இருக்கோமா? இதையெல்லாம் உங்களுக்கு உள்ள நீங்க கேட்க வேண்டிய கேள்விகள். அந்த கேள்விகளுக்கு பதில்கள் நீங்க எப்படி சொல்றீங்களோ அதை பொறுத்து நீங்க மாறணுமா மாற வேண்டாமா? இப்போ மாறணும்னா உடனே மாறிடுங்க. மாறாம விட்டுட்டீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் பெருசா சேர்ந்து உங்களை படாத பாடுபடுத்தி எடுத்துடும்.
நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்கும் பலன்கள் நமக்கு தெரியாமலே நமக்கு வந்துகிட்டே இருக்கும். அது எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு பார்த்தா, உங்க கர்மாக்களை கழிக்கக்கூடிய பலன்கள். நீங்க எந்த அளவுல சுறுசுறுப்பா இருந்து உங்க வாழ்க்கையை எதிர்கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்க கர்மாக்கள் அழிக்கப்படும். கர்மாக்கள் மூலமா இருக்கக்கூடிய பாவங்களும் அழிக்கப்படும். இத பல ஆடியோவில் சொல்லிட்டோம். இத எத்தனையோ ஆடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். நீங்களும் புதுசா கேட்குற மாதிரி கேட்குறீங்க, நானும் புதுசா சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். என்ன ஒரு நடிப்பு இல்லை? ஏன்னா அடுத்த கட்டத்துக்கு போகணுன்ற ஒரு தாட்டு இங்க சிலருக்கு தான் இருக்கு, ஏன் பலருக்கு இருக்குல்ல? இதை ஒரு சாய்ராம் சொன்னாங்க, அண்ணே ஏன் கர்மா ஓகே பண்ணாதானே எல்லாமே ஓகே ஆகும். அதாவது அவங்க கர்மா ஓகே பண்ணணுமா? எங்க நீங்க ஓகே பண்ணா உங்க கர்மா ஓகே பண்ண போகுது. அதாவது நீங்க இந்த இடத்துக்கு வந்துட்டீங்க, மாறணும்னு முடிவு பண்ணியாச்சு, வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு, சாயப்பா இருக்காங்க, அவர் தான் நம்மளை காப்பாற்றுவாங்க, அதுலயும் நீங்க ரொம்ப தெளிவா இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இப்படிப்பட்ட ஒரு வீணான கற்பனைகளை உள்ள திணிக்கிறீங்க? என் கர்மா அலோ பண்ணாதான் நான் கேட்க முடியும், என் கர்மா வழி விட்டாதான் நான் செய்ய முடியும். அதாவது இந்த கேட்காம இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு எத்தனையோ பேரு பிரச்சனைகள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த நல்ல செய்தியும் போகலைன்னா அது வேணா நம்ம சொல்லலாம். ஆனா உங்க காதுக்கு நல்ல செய்திகள் பல போகுது, ஆனா செய்ய மறுக்கிறீங்க இல்லையா? இது கர்ம தடை இல்லை, நீங்களே தடையை உண்டாக்கி உங்க கர்மாவை பலப்படுத்துறீங்க. நான் திரும்ப சொல்றேன், போதும் இந்த வாழ்க்கை, கஷ்டப்பட்டது போதும் அப்படின்னா கொஞ்சம் உழைச்சிங்கன்னாவே போதும், நீங்க நல்ல இடத்துக்கு நிச்சயமா நீங்க வரலாம். இல்லைன்னா இதே பிரச்சனைகள், இன்னைக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அது நாளை, நாளை என்ன பிரச்சனை இருக்கோ அது நாளை மறுநாள். ஸோ இதுக்கு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, என் கர்மா எனக்கு வழி விடலை, என் கர்மா என்னை கேட்க வைக்கல, அதனாலதான் நான் இப்படி இருக்கேன். சரி, இதனால நீங்க சந்தோஷம் அடைவீர்களா? உங்க வாழ்க்கையில கஷ்டங்கள் அதிகரிக்குமா? இல்லை இது மூலமா சந்தோஷம் அதிகரிக்குமா? நீங்க அந்த நேரத்தில் சொல்றதுக்கு ஒரு சரியான ஒரு சாக்கு போக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நீங்க சொல்றீங்க. பிரச்சனை வந்தா அதே இடத்துல நின்னுறீங்க, அதை தாண்டவும் மாட்டேன்றீங்க, அதை நெருங்கவும் மாட்டேன்றீங்க.
பயந்து போய் ஓரமாக போய் உட்காந்துடுறோம். இப்போ உட்காரும்போது இந்த விஷயத்த இது வரைக்கும் உட்கார்ந்ததே போதும். பட் இனிமேலாவது நாம் இந்த மாதிரியான விஷயங்களை செய்வோம், வாழ்க்கையில் ஜெயிப்போம்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம்.
சாயிராம், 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 Sairam,
AnbeSai பேரன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.